திருமணம் குறித்ததான ஒரு சிறிய மனக்குறையை உங்களிடத்தில் நான் இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நீங்களும் கூட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையையோ அல்லது சம்பவங்களையோ நீங்கள் அனுபவித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் கூட அது நிகழ்ந்திருக்கலாம். என்ன அது? இன்றைக்கு அநேக இடங்களிலே சுவிசேஷ ஊழியம் என்று ஒன்று நடக்கிறது. சபைகளில் பார்த்தீங்கன்னா, நீ வந்து எத்தனை ஆத்துமாக்களை எல்லாம் கொண்டு வந்த அப்படின்னு கேள்வி கேட்டு பயமுறுத்தி, நீ நாளைக்கு பரலோகமே போகமாட்டே என்றெல்லாம் பயமுறுத்துகிறார்கள். சரி, பரவாயில்லை, அவங்க வசனம் தெரியாமல் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆர்வத்தோடு சுவிசேஷ ஊழியம் செய்து எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் உள்ளே வர்றாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. வாலிப பையனோ வாலிப பெண்ணோ சபையில் வந்துடுவாங்க. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, உள்ளே வந்தாச்சு, அவங்கக்கிட்ட தசம பாகத்தை பற்றி போதிச்சோமா, நீ வேலை செய்கிறியா, 10ல் 1 கொடுக்கலன்னா அவ்வளவுதான்னு மிரட்டிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை குறித்த எந்த கரிசனையும் மற்றவர்களாக இருக்கிறோம். உதாரணமாக அப்பா அம்மா ரட்சிக்கப்படாமல் ஒரு வாலிப பெண் சபைக்குள் இருக்கிறார். நல்லா அவங்க வந்து சபையில் இருக்கிற எல்லா நிகழ்வுகளிலும் பங்கு பெறுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய திருமணம் என்ற ஒன்று வரும் பொழுது தான் அங்கு அவர்களை திருமணம் செய்வதற்கு கர்த்தருடைய பிள்ளைகள் யாருமே ஆயத்தமாக இல்லை. எதுக்கு நாங்கள் திருமணம் பண்ண வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை தான் போய் கொண்டிருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட மனநிலைமையோடு இருக்க வேண்டும்? முதல்ல அவங்களைத்தான் நாம் அரவணைக்க வேண்டும். ஏன்னா அவங்க அப்பா அம்மா இவங்களை எல்லாம் இல்லாமல் ரட்சிக்கப்பட்டு தனியாக வந்துட்டாங்க, நம்மை நம்பி வந்திருக்கிறாங்க. நான் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி சூழ்நிலையை அணுகுகிறேன். எங்களுடைய சபையிலும் சரி, வேறு சில இடங்களிலும் வாலிப பெண்கள் இருக்கும் பொழுது நான் போய் இந்த மாதிரி எங்கள் சபையில் ஒரு பெண் இருக்கிறாங்க, நீங்கள் எப்படி ஆயத்தமான்னு கேட்டால், அடுத்து அவங்க கேட்குறது, அவங்க வீட்டில் அப்பா அம்மா ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா? இல்லை, ரட்சிக்கப்படலை. அடுத்த நிமிஷம் அதை கேன்சல் பண்ணிடுறாங்க. ஏன் கேன்சல் பண்ணுறாங்க? ஒரு பெண் ரட்சிக்கப்பட்டிருந்தால் போதாதா? ஏன் இவங்க கேன்சல் பண்ணுறாங்க? அதுக்குள் சுயநலம் தான் ஒளிந்திருக்கிறது. பெண் நன்றாக இருக்கிறாள், பெண் நன்றாக படித்திருக்கிறாள், நல்லா வேலை செய்தாலும் கூட ஏன் வந்து அப்பா அம்மா வந்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க? நாளைக்கு இந்த பெண்ணுக்கு ஏதாவது செய்வாங்களா? நாளைக்கு இந்த பெண்ணை வந்து ஏதோ கன்சீவ் ஆகிட்டாங்க, அவங்க வீட்டில் போய் என்ன பண்ணணும்? அவங்க வந்து பிள்ளையை பெற்றெடுத்து இங்கே கொண்டு வர்ற வரைக்கும் பார்க்கணும். நாளைக்கு அந்த பிள்ளை பிறந்தால் அதுக்கு எதையாவது ஒன்றை செய்யணும். அப்போ இதெல்லாம் ஒரு ஹியூமன் மைண்ட் அப்படியே கால்குலேஷன் பண்ணுது. எதையுமே லாப நஷ்ட கணக்கோடையே பார்க்கக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை தான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களிடத்தில் இருக்கிறது. நாங்கள் ஏங்க அப்படி போய் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதை சபையில் நாம் ஏன் போதிக்கிறது இல்லை? இது நான் ஊழியர்களுக்கு அவங்ககிட்டே நான் கேட்குறேன், ஊழியர்களே நாம் ஏன் இதை ஊக்குவிக்க கூடாது? நாம் ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை கட்டி அமைக்கிறோம். அதில் எத்தனையோ பேர் ஆண்டவருக்காக தங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு உள்ளே வராங்க. பேரண்ட்ஸு வந்து அவ்வளவு தூரம் எதிர்ப்பாக இருந்தாலும் கூட கர்த்தருக்காக வந்து நிற்கிறாங்கன்னா அவங்க திருமணத்தையே நாம் நடத்த வேண்டுமா இல்லையா? அட்லீஸ்ட் திருமணத்தை நாம் நடத்தி விடலாம். ஆனால் பையன் இருந்தால் தானே நடத்த முடியும். ஆனால் இன்றைக்கு யார் அந்த அளவுக்கு ஒரு தைரியமாய் வந்து திருமணம் செய்வது? அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ நீ அந்த மாதிரி திருமணம் பண்ணேன்னா நீ அந்த மாதிரி பேசலாம் ஐயா. நான் தைரியமாய் அடித்து சொல்லுவேன், நான் அப்படித்தான் திருமணம் செய்திருக்கிறேன். அவங்க எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய மனைவியினுடைய அப்பாவோ அம்மாவோ இவர்கள் யாரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் இல்லை. அவர்கள் திருமணத்திற்கு எந்த விதத்திலும் உதவவில்லை அல்லது சப்போர்ட் செய்யலை, வரவே இல்லை. ஏன்னா இவங்க எப்பொழுது கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்களோ அப்பொழுதே வீட்டை விட்டு அனுப்பிவிட்டார்கள். என்னுடைய மனைவி பெங்களூரில் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தில் அந்த பெண் மாத்திரம் இருக்கும் பொழுது போதகர் என்னை அணுகுகிறார். இப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் ஓகே சொல்லுவீங்களா? எங்கள் வீட்டில் நாங்கள் ஓகே சொன்னோம், எல்லாமே முடிந்தது. நாங்கள் எதையும் எதிர்பார்க்கவில்லை. நான் அதை செய்திருக்கிறேங்கிற ஒரு சாட்சியினால தான் சொல்கிறேன், செய்யாத ஒரு காரியத்தை நான் சொல்லலை. நாங்கள் நன்றாகத்தான் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லை. சரியா? அப்போ நாம் ஏன் இப்படி செய்யக்கூடாது? ராகாப் என்ற ஒரு பெண்ணை குறித்து வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அந்த பெண் கொஞ்சம் ஒழுக்கமற்ற ஒரு வாழ்க்கை, பாவத்தில் இருந்த நிலைமையில் முன்னாடி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அதற்கு பின்பாக அவள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையாய் மாறி இஸ்ரவேல் ஜனங்களோடு இணைந்து வருகிறாள். அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை தருவதற்கு சல்மோன் என்ற ஒரு நபர் ஆயத்தமாக இருக்கிறார். அந்த பெண்ணையும் திருமணம் பண்ணுகிறார். அந்த சல்மோன் வழியாகத்தான் போவாஸ் வருகிறார். போவாஸ் ரூத்தை திருமணம் செய்கிறார். அந்த வழியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர்களெல்லாம் பாருங்க, தங்களுடைய எந்த ஒரு சொத்துக்களையோ சுகங்களையோ பார்த்து இந்த திருமணத்தை அவர்கள் செய்யவில்லை. சல்மோன் என்ற நபர் நினைத்திருந்தால் ராகாப்பை தவிர்த்து இஸ்ரவேலில் எத்தனையோ பேரை திருமணம் செய்திருக்கலாம். ஆனால் அவர் தியாகமாக அதை செய்தார். ஆனால் எங்கு தியாகம் இருக்கிறதோ அங்குதான் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட்டது. எங்கு வந்து கூட்டத்தோட கூட்டமாக நாம் போகிறோமோ, சுகத்தையும் நமக்கு சாதகமான காரியங்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறோமோ அங்கு தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படாது. ஸோ ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க வாலிபனாக நீங்கள் இருக்கலாம். உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்ட பேசுங்க, நாம் ஏன் இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது? அப்பா அம்மா ரட்சிக்கப்படலை தான், அந்த பெண் நம்ம சபையை நம்பி வந்தாயிற்று, நம்ம கிறிஸ்தவத்தை நம்பி வந்துட்டாங்க, கர்த்தரை நம்பி வந்துட்டாங்க. நாம தான் அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாம் ஏன் அப்படி செய்யக்கூடாது? ஆனால் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவங்க இப்படி ஒரு பெண்ணை திருமணம் பண்ணாதான் அடிமையா வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்திலும் திருமணம் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதையும் இந்த நேரத்துல நம்ம சுட்டி காமிச்சு தான் ஆகணும். அப்பா அம்மா யாரும் இல்லை, உனக்கு நான் என்ன பண்ணேன், வாழ்க்கை கொடுத்தேன், அதனால நீ எப்பயுமே எனக்கு என்ன பண்ணணும், நீ வந்து அடிமையாகவே இருக்க வேண்டும். எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. ஆவுனா இதை சொல்லிடுவாங்க, பாரு உனக்கெல்லாம் யாருமே இல்லைன்னு நான் கட்டிக்கிட்டு வந்தேன் பாரு. தயவு செய்து ப்ளீஸ், நீங்கள் ஏதாவது தியாகம் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அதற்கான எந்த ஒரு கிரெடிட்டையும் எடுத்துக்காதீங்க. அதை ஒரு பெரிய விஷயமா காண்பித்து அவர்கள் தாழ்மையாக போக வேண்டும் என்றும் நினைக்காதீங்க. அதே மாதிரி தான் பையனை பெற்ற அம்மா அப்பா, நீங்க ஒரு ஏழை பெண்ணை திருமணம் செய்து விட்டால் அவள் என்ன நீங்க சொன்னாலும் அவ அதற்கு கீழ்ப்படிஞ்சுதான் நடக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்காதீங்க. ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அந்த பெண்ணுக்கு கொடுக்காதீங்க. வாழ்நாள் முழுவதும் அவங்களால சந்தோஷமா இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு அவங்க ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டால் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து நம்ம பெண் எடுத்த மாதிரி என் பிள்ளைக்கெல்லாம் அமெரிக்கால இருந்து வந்தாங்க, ஆப்பிரிக்கால இருந்து வந்தாங்க என்றெல்லாம் சொல்லி தயவு செய்து அந்த மாதிரி ஒரு காயப்படுத்தக்கூடிய வேலையை விட்டு விடுவோம். Is not Christianity. இது ரொம்ப நாளாக எனக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு மனபாரமாகவே இருக்கிறது. உங்களுக்கும் அந்த பாரம் இருக்கும் என்று நம்புகிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இவைகளை எல்லாம் மாற்ற வேண்டியிருக்கிறது. ஓகே, எனிவே அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.